ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் சான்றோர்களுக்கும் உங்களது ஓம் முருகா ஜோதிடரின் பணிவான அநேக கோடி நமஸ்காரத்துடன் இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது, நீண்ட காலமாக நெடிய காலமாக மூன்று வருடம், ஐந்து வருடம், ஏழு வருடம், ஒன்பது வருட காலமாக சொந்த வீடு இல்லையே, வாங்க முடியலை, ஆதங்கப்பட்டு இருக்கக்கூடிய பணம் இருந்து காசு இருந்து பொருளாதாரம் இருந்து கடன் வாங்கியாது, இஎம்ஐ கடன் வாங்கியாது, லோன் வாங்கணும், லோன் வாங்கியாது வீடு வாங்கணும், கை கையில் ஒரு அமௌண்ட்டு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும் தொகை, மேற்கொண்டு இஎம்ஐ போட்டு ஒரு இடம் வாங்கிடலாம்னு நினச்சி மன உளைச்சலில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு தான் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று வீடு விற்க முடியாமல் பில்டிங், கட்டடம், மண், மனை, நிலம், விவசாய நிலம், விளைநிலம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த இடத்த விற்றா நம்ம குடும்பத்தில் ஒரு பிள்ளை கல்யாணம் முடிக்கலாம், ஒரு பிள்ளையை படிக்க வைக்கலாம், ஒரு பிள்ளையை டாக்டர் ஆக்கலான்ற மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்களும் அநேகம் உண்டு. இந்த மண்மனையை விற்க வாங்க தடை இல்லாமல் நடக்க வேண்டும். அதற்குரிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவிலே தாங்கள் காண இருக்கிறீர்கள். அதனுடைய விவரம் என்னவென்று சொன்னால், முதலிலே நாம் பார்க்க இருப்பது, இடத்தை வைத்துக்கொண்டு, காலி இடங்களை வைத்துக்கொண்டு, மண் மனைகளை வைத்துக்கொண்டு வீடு விற்க முடியாதவர்களுக்காக இந்த பதிவு பதிவு. நிலங்களை விற்க முடியாதவர்களுக்காக இந்த பதிவு. எந்த இடத்த விற்க நினைக்கிறீர்களோ, வீடாக இருந்தால் அது வீட்டுக்கு அருகாமையில் கொஞ்சம் மணல் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளோ மணல் எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பரில் சுற்றி வச்சுக்கோங்க. அதை எடுத்துட்டு அந்த மணல் எடுத்து நேரம் இங்கேருந்து திருச்சிராப்பள்ளி போய் இறங்கி மணச்சநல்லூர், அரிசிக்கெல்லாம் ஃபேமஸான ஊர், மணச்சநல்லூர் போய் இறங்கிக்கோங்க. அங்கே பூமிநாத சுவாமி கோயிலுன்னு இருக்கும், உங்கள் பூமியை விற்கிறதுக்கு. அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு கடையில் போய் பூமி விற்கணும், ஒரு அர்ச்சனை தட்டை கொடுங்கம்மான்னா அந்த அந்த கொண்டு போன மணலை அவங்களை கொடுத்துருங்க. அவங்க மஞ்சள் துணியில் கட்டி கையில் கொடுத்துருவாங்க. தேங்காய் பழம் கொடுத்து மாலை கொடுத்து அந்த பூமிநாத சுவாமி கோயிலில் டிக்கெட் கொண்டு போய் அர்ச்சனையுடைய அர்ச்சனை டோக்கன் நூற்றி ஒரு ரூபா, ஐயருடைய காணிக்கை நூற்றி ஒரு ரூபா கொடுத்து உள்ளே போய் நீங்கள் உங்களுடைய பேர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோயிலை அஞ்சு முறை வளம் வந்து பூமிநாதனை வேண்டியாச்சு. அந்த மணல் திரும்ப கொடுப்பார். அதுக்குரிய விளக்கங்களும் அங்கே ஐயர் சொல்வார். அந்த புதன்கிழமை என்ன சொல்வார்னா, அந்த ஐயர் சொல்லக்கூடிய விளக்கங்களும் சுப ஓரையில் புதன்கிழமை அதிகாலையில் மூணு டு நாலு புதன் ஓரையில், குரு ஓரையில், இந்த மாதிரி ஓரைகளில் அந்த ஓரை கால சுப ஓரைகளில் அந்த இடத்த தீபம் ஏற்ற சொல்லுவார். அந்த மணலை வச்சு தீபம் ஏற்றினா அஞ்சு மாதத்துக்குள்ள உங்கள் இடம் விற்று காசு கையில் வந்துடும்.
இடம் விற்கிறது, வீடு விற்கிறதா இருந்தாலும் அதுதான். அங்கே நவகிரகத்தை ஒம்பது முறை சுற்றி வந்து அஞ்சு முறை பூமிநாத சுவாமியை வழிபட்டு உடனுறை அம்பாளை வழிபட்டுட்டு ஒம்பது முறை நவகிரக வழிபாடு சுற்றி வந்து வழிபட்டு அங்கே உட்காந்துட்டு வர வழியிலே சமயபுரத்து மாரியம்மனை கும்பிட்டு வந்து உங்களுடைய இடங்கள் ஐந்து மாத காலகட்டத்தில் உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்படும். அதன் பின்பாக நீங்கள் அந்த வேண்டுதல் நிறைவேறியவுடன் இது காரிய சித்தியார்த்த பூஜைன்னு இதுக்கு பேர். இதன் பின்பாக நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா காரிய பூர்த்தியார்த்த பூஜை, thanks, நன்றி என்று சொல்லக்கூடியது. திரும்ப போய் அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம், ஐயாவுக்கு ஒரு அபிஷேகம், சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பேருக்கு, ஏழு பேருக்கு, ஒம்பது பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதான். இது ஒரு இடம் வி விற்பதற்குரிய பூமி ஸ்தலம், பூமிநாதன் கோயில், திருச்சிராப்பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மணச்சநல்லூர் ஆகும். மணச்சநல்லூரில் இறங்கினாலே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அங்கே போய் கேட்டுக்கலாம், வச்சுக்கலாம். செல்ஃபோன் கையில் இருக்கக்கூடிய கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கோயிலுடைய சரித்திரமே வந்துடும் உங்களுக்கு. வந்துடும். இந்த பதிவினை நீங்கள் பா பார்த்தீர்கள், அதற்குரிய பரிகாரங்கள் விற்க முடியாதவர்களுக்கு உரிய ஆலோசனை சொல்ல அதை எடுத்துக்கவும் நல்லாயிருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் விற்கும் அந்த இடம். இடம் வாங்க முடியாதவர்கள் ரெண்டாவது நிலைக்கு வரும். இடம் வாங்க முடியாமல் வீடு வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும், ரொம்ப நாளாக நீண்ட காலம் கனவுகளை கனவு இல்லைன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் இதுதான் நிஜம் இல்லம். நம்முடைய சிந்தனைகள்லாம் செயல்பாட்டு வந்து அந்த செயல்பாடு கனவு நனவாக வேண்டும். நம் லட்சியங்கள் நிறைய வேண்டும். அது கனவல்ல, கனவுல வரல, நீங்கள் உங்கள் சிந்தனையில் வருது. அது எப்படி கனவு இல்லமாகும்? உங்கள் சிந்தனை இல்லம் தான் சொல்லணும். அந்த சிந்தனை இல்லம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்க நீங்கள் அதே பூமிநாதனுடைய கோயிலில் போய், ஐயா பூமிநாத சுவாமி, நான் வசிக்கக்கூடிய பகுதியில் அருகாமையில் ஒரு வீடு வாங்கணும் பார்க்குறேன், அதுக்கு தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும். வீடு வாங்கினோடனே வந்து உனக்கு ஒரு பாலபிஷேகம் பண்ணி பட்டெடுத்து சாத்தி ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன்னு வேண்டிக்கோங்க. அஞ்சு ஆறு மாதத்தில் அழகான இடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாத சில இந்த பதிவுகளை நான் பதிவு விடக்கூடியது தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய பதிவுகள் கொஞ்சம் முரண்பாடாக தெரியும். பாக்கி அத்தனை ராசிக்காரர்களும் என்னுடைய பதிவுகளை மனமும் வந்து ஏற்றுக்கொள்வாங்க. சில தனுசு ராசி குறிப்பாக மூல நட்சத்திரக்காரங்க அந்த பதிவுகளை அதிகமாக சீக்கிரமாக லைக் கொடுக்க மாட்டாங்க. இவங்க கிடக்கிற டுபாக்கு ரெண்டு கூட போயிடுவாங்க. அதை பற்றி நான் கவலைப்படலை. எந்த விதமான பிரதிபலனை எதிர்பாராமல் தங்களிடத்தில் நான் இந்த பதிவுகளை வெளியிடுறேன். இது க பல பேருடைய கட்டாயத்தின் பேரில் சொல்கிறேன். எனக்கு சொல்கிறேன் ஆசைகள் இல்லை, இன்னும் பெருசாக ஆகணும்லாம் எனக்கு இல்லை. எனக்கு வந்த வரைக்கும் தொழில் வரைக்கும் போதும், நலம் உண்டு வளம் உண்டு. இன்னும் தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பார்த்துட்டே வாங்க. வாழ்க்கையில நீங்களே ஒரு ஜோதிடர் ஆயிடுவீங்க. இது உங்கள் குலதெய்வத்து மேலே சத்தியம். என்னுடைய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து Subscribe பண்ணுங்க, பெல்லை பட்டாளுங்க, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது, தேவையில்லை.
நீங்களே எனக்கு வந்து சிஷியன் ஆயிடுவீங்க. அந்த அளவில் ஆண்டவன் என்னை படைச்சிருக்கிறான். சொல்லக்கூடிய இடத்துல நான் இருக்கேன், கேட்கக்கூடிய இடத்துல கேட்டு அறிந்து புரிந்து தெரிந்து வளமுடன் வாழ்வீர்களாக. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நலமுடன் வாழ்க, வாழ்க வளமுடன். குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ண சித்து கிருஷ்ணா குரு அரப்பா.